வணக்கம், SHRI KRISHNA REAL ESTATE. நிறைய பேர் investment பண்ணுறதுக்கு தயாருங்க. ஆனால் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு rental இன்கம் மந்த்லி வர மாதிரி ஒரு நல்ல commercial property கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே இந்த property நல்ல ஒரு மெயின் ரோடு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கிற, அதுவும் வட மேற்கு தெற்கு கார்னர் சைடில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான property சேலுக்கு வந்திருக்குதுங்க. நம்ம property க்கு நியரஸ்ட்டாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு dtcp site டுங்க. அதில் எல்லாமே வீடுங்க, அப்பார்ட்மெண்ட்ஸுங்க. நல்ல ஒரு பாப்புலேஷன் ரொம்ப அதிகமுள்ள ஏரியாவில் தான் நம்ம property லொக்கேட் ஆகிருக்குதுங்க. property யோட அளவு பார்த்துட்டிங்கன்னா 5.5 சென்ட்டுங்க. இந்த 5.5 சென்ட்டில் உங்களுக்கு 8 கடையோடு அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த property யோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சிங்க. பொள்ளாச்சியிலிருந்து வடக்கிபுலம் வர மெயின் ரோட்லேங்க உங்களுக்கு சரியாக ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த property லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த property லொக்கேட் ஆகிற இடம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஜங்ஷனுங்க. கிட்டத்தட்ட ஒரு 8 ஊர்களுக்கு போகிற மாதிரி ஒரு ஜங்ஷனுங்க. நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய ஏரியாவில் தான் இந்த property லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த property யோட ஃபெசிலிட்டிஸ் பார்த்துட்டிங்கன்னா 8 கடைங்க, 3 பேஸ் சர்வீஸ் அவைலபிளாக இருக்குதுங்க. அதுவும் இல்லாமல் அவுட்ரு பாத்ரூம் அவைலபிளாக இருக்குதுங்க. உங்களுக்கு ஒரு போரில் சப்பு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. எல்லா ஃபெசிலிட்டிஸோடு இந்த 5.5 சென்ட் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த property யை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து ஒரு பார்ட்டி ஹாலை பிளான் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு லொக்கேஷனுங்க. ஏன்னா உங்களுக்கு mini hall பிளான் பண்ணுறக்கூடிய ஏரியாங்க. ஏன்னா nearby எந்த ஒரு மினி ஹாலுமே இந்த ஏரியாவில் அவைலபிளாக இருக்குங்க. நம்ம பிளான் பண்ணால் நல்ல ஒரு rental, அதாவது இன்கம் சோர்ஸை இன்னுமே அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான property தாங்க. property யில் மொத்தம் 8 கடை அவைலபிளாக இருக்குதுங்க. இங்கே குறைஞ்சது மந்த்லி என்னோட இதில் ஒரு 30,000ங்கிறது ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். அதாவது 30,000ங்கிறது ரொம்ப கம்மிங்க. இதோட நம்ம இந்த ஏரியாவில் rental இன்கம் போயிட்டுருக்குதுங்க. கண்டிப்பாக இந்த property யை இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஃபீல்டை வந்து பாருங்கள். property க்கு சொல்லும் விலையாக டோட்டலாக இந்த 5.5 சென்ட் பில்டிங் எல்லாம் சேர்ந்துங்க 1 cr சொல்கிறாங்க. சொல்லும் விலை தாங்க. விலையை அனுசரித்து நல்ல ப்ரைஸ்க்கு பண்ணித்தரேங்க. இன்ட்ரெஸ்ட் பர்சன்ஸ் கால் பண்ணுங்கள், பேசிக்கலாம்.